வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jamuna. இன்றைக்கு நான் புதிய நூலோட வந்திருக்கிறேன். அக்னிச் சிறகுகள் என்ற அப்துல் கலாமுடைய புக்கோட வந்திருக்கிறேன். நாங்கள் எங்களுடைய எத்தனையோ மாகான்களையும் அறிஞர்களையும் மேதாவிகளையும் நாங்கள் புத்தகங்கள் வழியாகத்தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், எழுத்துக்கள் வழியாக, காவியங்கள் வடிவாக. ஆனால் காலத்தால் வென்று எங்களை கண்ணுக்கு முன்னாலேயே ஒரு வாழ்ந்த ஒரு மகானையும் ஒரு அறிஞனை பற்றி நாங்கள் இந்த காலத்தில் அவர்கள் சமகாலத்தில் எங்களோட வாழ்ந்தவர்ன்றதுக்கு இன்னைக்கு சரியான பெருமையாக இருக்குது. இந்த அப்துல் கலாம் அக்னி சிறகுகளில் இவர் ராமேஸ்வரத்தில் ஒரு மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்து அவருடைய நாட்டின் பிரதமராகி ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானியாகி அவற்றை வாழ்க்கையிலையும் எத்தனையோ தோல்விகள் எத்தனையோ இழப்புகள் எல்லாத்தையும் கடந்து அவர் ஒரு வெற்றி பாதையில் வாழ்ந்த ஒரு நல்ல ஒரு மாமனிதர். அவற்றை கதையை நீங்கள் வாசிக்கிறதன் மூலம் உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வரலாம். நீங்களும் சில வேளையில உங்களோட பிள்ளைகளும் கூட அப்துல் கலாம் மாதிரி ஒரு மேதாவியாகலாம் என்று கூறிக்கொண்டு கட்டாயமாக புத்தகங்களை வாசியுங்கோ. நான் தொடர்ந்து என்னால் இயன்ற அளவு இந்த புத்தகங்கள், நல்ல புத்தகங்களை தேடி எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு தரத்தின் மூலம் நீங்கள் அந்த புத்தகங்களை சுலபமாக அடையாளம் கண்டு வாசிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுவது உங்கள் அன்பு Jamuna.